Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய ஆல்போன் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு ஒரு சில நம்பர்கள் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்கியதாரா பிடியோட பாக்கியதாராவுடைய பதினாலாவது ட்ரா போயிட்டுருக்குது. இந்த பதினாலாவது ட்ராவில் இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் நமக்கு மேட்ச் ஆகலாம்? ஏன்னா போன வாரமே நமக்கு சொல்லிட்டோம். போன வாரமே நமக்கு பெண்டிங் நம்பர் தான் கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடிந்தாங்க, ஒரு நல்ல வின்னிங் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி இந்த வாரமும் நமக்கு பெனிஃபிட்டான நம்பர்ஸ் கண்டிப்பாக கிடைக்கணும். கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஏன்னா நம்முடைய முயற்சி தான் நமக்கு மிகப்பெரிய வெற்றியாக மாறுதே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது, சரிங்களா? நம்ம ஒவ்வொரு நாள் எடுக்கக்கூடிய எஃபெக்ட் தான் நமக்கு அடுத்தடுத்த ட்ராவுக்கு ஒரு உத்வேகமாக இருக்கும், சரிங்களா? அதனால தான் சொல்கிறோம், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி என்னையை பொறுத்த வரைக்கும் நமக்கு ட்ரையல் நம்பர்னு ஒன்று கொடுத்துருந்தாங்க இல்லையா? தொள்ளாயிரத்தி இருபதுங்கிற நம்பர் ட்ரையல் நம்பராக கொடுத்துருந்தாங்க, சரிங்களா? அது போக ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி எண்பத்தி நாலுன்னு கொடுத்தாங்க. நம்ம எண்பத்தி நாலு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். நேற்று நேற்று எண்பத்தி நாலு கொடுத்தோம், அறுநூற்றி எண்பத்தி நாலுன்னு கொடுத்தோம். அடித்த நம்பர் ஐநூற்றி எண்பத்தி நாலு, சரிங்களா? அது கொஞ்சம் பாசிபிலிட்டிஸ் நம்பர் தான் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி தான் நமக்கு இன்றைக்கி பதினாலாவது ட்ரா. அது போக போன வாரம் நமக்கு ஆடினாங்க இல்லையா, நானூற்றி பன்னெண்டு நடந்தாங்க, சரிங்களா? அது போக பிடிஓட நமக்கு இன்றைக்கி பன்னெண்டாவது ட்ரா, சரிங்களா? நூ பதினாலாவது ட்ரா போயிட்டுருக்கு, சரிங்களா? இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் ஓரளவுக்கு மேட்ச் ஆகி தான் வந்திருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், மேட்ச் ஆகும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நமக்கு ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் தொள்ளாயிரத்தி பத்தொம்போதுன்னு ஒன்று கொடுத்தாங்க. அதே மாதிரி ஜீரோ நாற்பத்தி நாலு, முந்நூற்றி முப்பத்தி ஏழு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி பன்னெண்டு. போன வா போன மாதம் வந்து நமக்கு நாலு ட்ரா ஆடினாங்க. நாலு ட்ராவுமே ஒரே ஒரு மாதிரியான நம்பர் கொண்டாந்து கொடுத்துருந்தாங்க, ரெண்டுங்களா? ரெண்டு ட்ரா மேட்ச் பண்ணியிருந்தாங்க, ஒரு ட்ரா மேட்ச் பண்ணல, அடுத்த ட்ரா மேட்ச் பண்ணியிருந்தாங்க, சரிங்களா? பட் நாளைக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு வேறு மாதிரியான நம்பர்கள் கிடச்சிருக்கு. அது என்னங்கிறது தெளிவாக பார்த்துருவோம். மேக்ஸிமம் வந்து நமக்கு பெண்டிங் நம்பரும் ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா பாக்கியதாரா பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் ஆடுறாங்க. நம்ம நிறைய டைம் உங்களுக்கு நிரூபிச்சும் காமிச்சிருக்கோம், சரிங்க? அது மாதிரி பெண்டிங் நம்பர் ஆடுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் ஏதாவது பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். அதில் நிறைய விஷயங்கள் நம்ம வேத ஜோதிடத்தை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு வரோம். ஒவ்வொரு ராசிக்கும் ராசிநாதர்கள்லாம் எப்படி இருப்பாங்க, ஒவ்வொரு ஒவ்வொரு மனிதனுக்கு வருமானம் வரணும், பணத்தில் செல்வம் பெருகணும் அப்படின்னா என்னென்ன மாதிரியான ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் அதில் நம்ம பகிர்ந்துகிட்ருக்கோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முழுக்க முழுக்க நமக்காக ஒரு ஒரு ஜோதிட இதாக தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக அது நமக்கு மேட்ச் ஆகும், சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரியான நிகழ்வுகள் ஃபுல் ராசி பலன் ரிசல்ட்டுமே சேர்த்தே தான் கொடுக்குறோம், சரிங்களா? உங்களுடைய ராசி, உங்களுடைய நட்சத்திரம், உங்களுடைய நம்பர் இதெல்லாம் சேர்த்து தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி இந்த பெண்டிங் நம்பர் மே மேக்ஸிமம் வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர் அதிகமாக பெண்டிங்கில் இருக்குன்னு தெரியும். அதே மாதிரி A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி நாலு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் இருபத்தி ரெண்டு, சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு, இருபத்தி ரெண்டு ரெண்டு போர்டுமே நமக்கு பெண்டிங்கில் தான் இருக்குது. நம்ம வந்து ஒன்றாம் நம்பர் எதிர்பார்த்தோம். நம்ம தொடர்ந்து ரெண்டு ட்ராவுக்கு முன்னாடி நம்ம ஒன்றாம் நம்பர் எதிர்பார்த்தோம், அதில் வந்துச்சு. பட் வந்தால் நமக்கு என்ன வந்துச்சு, நமக்கு ஏ போர்டில் வரல, அதுக்கு பதிலாக பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் வரல. பி போர்டில் இருக்க ஒன்றாம் நம்பர் வந்துச்சு. அது அது கூட நமக்கு ஆக்சுவலாக நமக்கு கம்மியான பெண்டிங் நம்பர் தான். அது போக அதிகமான பெண்டிங் நம்பர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டில் இருபத்தி நாலு நாளாகவும் சி போர்டில் ஒரு பன்னெண்டு நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குது. பட் அதை தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அது வரக்கான வாய்ப்புகள் நாளைக்கும் இருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. என்னுடைய கணக்கு அதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு வருதான்னு பாருங்கள்.
அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ரெண்டு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு. சரிங்களா? நாலு நாளாக இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் பதிமூணு, பி போர்டில் சி சி போர்டில் வந்து நமக்கு நாற்பத்தி ஏழு நாளாக பெண்டிங். இதுவும் நமக்கு ஆக்சுவலாக ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் தான் இருக்குது. சரிங்களா? இது ரெண்டையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா ரெண்டு போர்டு பெண்டிங்கும் போது நமக்கு கண்டிப்பாக மூணாம் நம்பருக்கான சைஸ் இதில் இருக்கலாம் அப்படின்னு. ஏன்னா உங்களுக்கு அதிகமான பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஏழு நமக்கு போன மாதத்துக்கு அதான் ஆறாவது மாதம் வந்தது மூணாம் நம்பர் சி போர்டில். அதுக்கப்புறம் ஆறாம் நம்பருக்கு வாய்ப்பு, மூணாம் நம்பருக்கு வாய்ப்பே இல்லை. சரிங்களா? அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நமக்கு நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் வந்து உங்களுக்கு ஒன்று. அடுத்து வந்து அஞ்சாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு பத்து நாளாக இருக்குது, பி போர்டில் ஒன்பது நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து ஆறு நாளாக இருக்குது. அது இன்னையோட சேர்த்திங்கன்னா இன்றைக்கும் சேர்த்து பத்து நாள். இதுவும் ரெண்டு போர்டு பக்கமாக பெண்டிங்கில் தான் இருக்குது. பட் அதையும் நம்ம கனெக்ட் பண்ணுறோம். இதில் வந்து இன்றைக்கி வந்துருச்சு இல்லையா? ஜீரோ, ஆமாம் ரைட், இன்றைக்கி வந்துருச்சு. இது போக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பதினாறு நாளாக வந்து நமக்கு ஆறாம் நம்பர் பெண்டிங்கில் தான் இருக்குது. பதினாறு நாளாக ஏ போர்டில் பெண்டிங் இருக்குது, பி போர்டில் ஏழு நாளாக இருக்குது, சி போர்டில் ரெண்டு நாளாக இருக்குது. சரிங்களா? ஆக்சுவலாக இதுலேயும் ஒரு போர்டு பெண்டிங்காக தான் இருக்குது. அடுத்து நான் எட்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு எட்டு, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் வந்து பத்து. இதுலேயும் நமக்கு ஒரு போர்டு பெண்டிங். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எல்லா போர்டுலையுமே நமக்கு ஒரு ஒரு போர்டாவது பெண்டிங் நிற்கிது. இதில் பாரு ரெண்டு போர்டு பெண்டிங்கு, இதில் ரெண்டு போர்டு பெண்டிங்கு. அடுத்து வந்து இதில் வந்து நமக்கு இருந்துச்சு எடுத்துட்டாங்க. இன்றைக்கி வந்து ஆறாம் நம்பர் வந்து ரெண்டு போர்டு ஒரு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. ஏ எட்டாம் நம்பர் வந்து ஏழாம் நம்பர் வந்து ஒரு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. எட்டாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் அதுவும் நமக்கு ஏ போர்டு வந்து பதினோரு நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது நாளாக இருக்குது, சி போர்டில் நமக்கு இது ஒரு நாலு நாளாக இருக்குது. அடுத்து ஒன்பதாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் நாலு, சி போர்டில் எட்டு. அடுத்து ஆறாம் நம்பர் ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் பதினஞ்சு, சி போர்டில் வந்து நமக்கு ஏழு. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக நமக்கு மேட்ச் ஆகணும். ஏன்னா நம்ம எப்போயுமே கொடுத்தா அவங்க ரொம்ப சிம்பிளாக நாலு நம்பர் தான் கொடுக்குறோம். நாலு நம்பரில் ரெண்டு நம்பர் கன்ஃபார்ம் நம்பரில் கொடுக்குறோம். என்ன காரணம்னா அந்தளவுக்கு நம்ம கரெக்டாக வந்து நம்ம மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். அது போக நமக்கு ஒவ்வொரு ட்ராவை எப்படி அடிப்பாங்கிற அந்த கால்குலேஷன் மெத்தட் இருக்கும். அதை மிஸ் பண்ணாமல் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் தொள்ளாயிரத்தி இருபது, ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி எண்பத்தி நாலு, நா பதினாலுங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர். சரிங்களா? இதெல்லாம் ஓவரால் மேட்ச் பண்ணி தான் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்முடைய கணக்கில் பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பர் இருக்குது, எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பருக்கு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு நம்பருக்கு ஒன்பது நம்பருக்கான வாய்ப்பு. இதுக்குள்ளே எனக்கு மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி பதினாலு, நூற்றி எழுபத்தி மூணு, முந்நூற்றி எழுபத்தி நாலு, எழுநூற்றி நாற்பத்தி மூணு, நூற்றி நாற்பத்தி ஏழு, முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு நாலு, அதே மாதிரி நூற்றி நாற்பத்தி ஏழு, எழுநூற்றி முப்பத்தி நாலு, நானூற்றி எழுபத்தி மூணு. சரிங்களா? இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கும் அது ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டான நம்பராக தான் இருக்குது. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஒன்று, பதினாலு, பதினேழு, எழுபத்தி மூணு, நாற்பத்தி ஏழு, எழுபத்தி நாலு பதினேழு முப்பத்தி நாலு நாற்பத்தி மூணு முப் பதிமூணு நாப் பதினாலு பதினேழு முப்பத்தி நாலு நாற்பத்தி மூணு. சரிங்களா? இதுக்குள்ளே தான் எனக்கு மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். ஆக்சுவலாக வந்து நம்ம என்ன நினைக்கிறோன்னா, இன்றைக்கி வந்து ஐநூற்றி எண்பத்தி நாலு, சரியா? ஐநூற்றி எண்பத்தி நாலு வந்து நமக்கு இன்றைக்கி அடிச்சிருக்கிறாங்க. இதில் நமக்கு நாளைக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஃபஸ்ட்டு மூணாம் நம்பர். மூணாம் நம்பர் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு அஞ்சுக்கு மூணுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கலாம். சரிங்களா? அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்டுக்கு மூணு அப்படிங்கிற நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டு போர்டுமே பெண்டிங் இல்லையா? பதிமூணு நாற்பத்தி ஏழுங்கிற ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது. மே மேபி கொடு கண்டிப்பாக கொடுப்பாங்க, கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி மூணுக்கு நாலு, நாலுக்கு மூணு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அப்போ அஞ்சுக்கு மூணு, எட்டுக்கு மூணு, நாலுக்கு மூணுங்கிறது ரொம்ப எக்ஸாக்டாக கொடுக்குறோம். அதே மாதிரி ஏழாம் நம்பர் அஞ்சுக்கு ஏழுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து வந்து எட்டுக்கு ஏழுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி நாலுக்கு ஏழு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. எப்படி பார்த்தாலுமே நமக்கு ரொம்ப அஞ்சுக்கு ஏழுங்கிறது, எட்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பருங்கிறது, நாலாம் நம்பருக்கு ஏழாம் நம்பருங்கிறது பெனிஃபிட்டாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கான சாய்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம ஒன்றாம் நம்பர் வந்து இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டு ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் தான் இருக்குது. அப்போ நம்ம பிடியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஆடுவாங்கங்கிற அந்த கணக்கு இருக்குது. அதாவது என்ன மாதிரினா பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாகவே ஆடுவாங்க. அப்படி ஆடினாலும் நமக்கு ஒன்றாம் நம்பருக்கும் அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கலாங்கிறதான் என்னுடைய கணக்கு. ஏன்னா அன்றைக்கி தொள்ளாயிரத்தி இருபது அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. அது போக பதினாலாவது ட்ரா போயிட்டுருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மேபி இப்படி ஆடுறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்கிற மாதிரி தான் நமக்கு இருக்குது. சரிங்களா? அப்போ ஒன்றாம் நம்பருக்கு நாலாம் நம்பர், எட்டாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர், அஞ்சாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து அஞ்சுக்கு மூணு, அஞ்சுக்கு எட்டு, அஞ்சு நாலுக்கு மூணுங்கிறதும் அதே மாதிரி நாலுக்கு ஏழு, எட்டுக்கு ஏழு, அஞ்சுக்கு ஏழுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதில் மிஸ் பண்ண முடியாது. சரிங்களா? ப்ளஸ் நாலாம் நம்பரு நமக்கு தான் சொன்னோம் இல்லையா? நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம நேற்று என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக இந்த நாலாம் நம்பர் வந்து நமக்கு சி போர்டுக்கான வாய்ப்புல கொஞ்சம் இருக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதுன்னா பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது மாதிரி எது நாலாம் நம்பர் உங்களுக்கு சி போர்டில் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா தொடர்ச்சியாக வந்து நமக்கு இந்த நானூற்றி பன்னெண்டு அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. நானூற்றி பன்னெண்டு பதினாலாவது ட்ரா. இதை தொடர்ந்த மூணு டைம் நமக்கு கிடச்சிருக்குங்க பாருங்கள். ஐநூற்றி எண்பத்தி நாலுலேயும் நமக்கு நாலு நம்பர் இருக்குது, நானூற்றி பன்னெண்டுலேயும் நாலு நம்பர் இருக்குது, அதே மாதிரி பதினாலுலேயும் நாலு நம்பர் இருக்குது. அப்போ இந்த மூணு இடத்துலையும் நாலு நம்பர் இருக்கிறதுனால திரும்ப நாலு நம்பர் கொடுக்குறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. அதுக்கு பதிலாக இங்கே வந்து ஒன்பதாம் நம்பரும் கொஞ்சம் சேர்ந்து கொடுத்துருக்காங்க. எப்படி பார்த்தாலும் இதுக்குள்ளே மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கு ஏதாவது வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துங்க. எனக்கு இது கொஞ்சம் ஸ்ட்ராங். அதாவது மூணாம் நம்பர், ஏழாம் நம்பர், ஒன்றாம் நம்பர், நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.